ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அச்சச்சோ, இந்த பாண்டியனோட ரகலை வந்து தாங்கலைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மருமக ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டாங்களாமா, அதுக்கு வந்து யாரும் இன்னும் பதில் அனுப்பலன்னு சொல்லிட்டு கோமதியை பிடுங்கி தள்ளுறாரு. நீ வந்து தங்கமயிலுக்கு மெசேஜ் பண்ணியா, மெசேஜ் பண்ணிவிடு, பாவம் அந்த பிள்ளை எவ்வளோ ஃபீல் பண்ணுதில்ல, நல்ல பிள்ளை, அங்கே போயிட்டு கூட பாரு நம்மளை பற்றியே யோசிச்சுட்ருக்கு, எவ்வளோ ஆசாசியாக ஃபோட்டோ அனுப்பியிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொன்னார். சொன்னவர் பேசாமல் போயிருந்தா கோமதி அமைதியாக இருந்திருப்பாங்க. இன்னைக்கு கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கோமதி என்ன நான் சொன்னனே, நீ வந்து மயிலுக்கு மெசேஜ் அனுப்பிட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னதும், அனுப்புகிறேங்க அனுப்புகிறேன், நான் என்ன காலையிலேருந்து சும்மாவா இருக்கேன், எவ்வளோ வேலை வந்து செஞ்சிட்ருக்கேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு 6 அமர உட்காருவல்ல, அப்போ தான் என்னால் வந்து மெசேஜ் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அதை அனுப்ப உனக்கு எவ்வளோ நேரண்டி ஆக போகுது, ஏதாவது ஒரு பொம்மை கிம்மை அனுப்பி வச்சா கூட அந்த பிள்ளை சந்தோஷப்படும்ல அப்படின்றாங்க. ஏங்க இல்லை நான் சும்மா தான் கேட்குறேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏதோ உங்கள் மருமக வந்து ஃபோட்டோ அனுப்பிட்டான்னு சொல்லிட்டு பதில் அனுப்பு பதில் அனுப்புன்னு சொல்லி சொல்கிறீங்களே, நான் கூட தான் பிள்ளையார்பட்டிக்கு போயிருந்தப்போ ஃபோட்டோ அனுப்பிச்சேன் உங்களுக்கு, திருச்செந்தூர் போயிருந்தப்போ 2 ஃபோட்டோ அனுப்பிச்சேன், அதுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது பதில் வந்து சொன்னீங்களா, இல்லை ஏதாவது வந்து இது பண்ணீங்களா, இல்லை ஒரு தடவையாவது என்கிட்ட வீடியோ கால் தான் பண்ணி பேசுனீங்களா, எதுவுமே பண்ணல, இப்போ மட்டும் அனுப்பு அனுப்புன்னு சொல்லி சொன்னால் என்னை இந்த வீட்டில் யார் மதிக்கிறா, என்னை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மதிக்கிறீங்களா, ஒரு மிதியடி மாதிரி தானே நான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படின்ட்டு புலம்பி தள்ளிடுறாங்க. பயந்து போயிடுறாருங்க நம்மளோட பாண்டியன். ஏய் ஏய் என்னடி சொல்கிற, என்னடி இந்த மாதிரிலாம் வந்து பேசுகிற நீ, இந்த வீட்டில் எல்லாமே நீ தானடி அப்படின்றாங்க. சும்மா சொல்லாதீங்க போங்க, அப்புறம் எனக்கு ஏதாவது கோவம் வந்தால் நான் ஏதாவது சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்புறம் எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு பாண்டியன் வெளியில் வந்தால் பழனி வந்து இருக்காரு. என்ன மாமா வந்து ஒரே டென்ஷனாக இருக்காரே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது உடனே பழனிட்ட வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாரு, டேய் பழனி வந்து உனக்கு வீடியோ கால் போட தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ தெரியுமே மச்சான் அப்படின்னு சொல்லி சொன்னதும், சரி எனக்கு ஒரு வீடியோ கால் போட்டு கொடு அப்படின்னது, யாருக்கு மச்சான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் அக்காவுக்கு தான்டா அப்படின்றாங்க. அக்காவுக்கு? அக்கா தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கே, வீட்டுக்குள்ளே இருக்கிற அக்காவுக்கு இங்கிருந்து எதுக்கு வீடியோ காலு அப்படின்றாங்க. நான் சொன்னதை மட்டும் செய்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீடியோ கால் வந்து பண்ணி கொடுக்குறாரு. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்றாரு. மச்சான் என்ன மச்சான் சொல்கிறீங்க, கிளம்புன்னு சொல்கிறல்லடா கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் இங்கே கிச்சனில் வந்து கோமதி இருக்காங்களா, வீடியோ கால் வந்து வருது. இப்போ தான் நான் இங்கேருந்து போனார், எதுக்கு கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து ஆன் பண்ணுறாங்க. கோமதி அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸை வந்து பக்கமாக காட்டுறாங்க. பயந்து போயிடுறாங்க கோமதி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஏண்டி ஏண்டி கத்துற, ஃபோன் பண்ணால் சிரித்து பேச மாட்டியாடி, இப்படி பார்த்துட்டு வந்து பயப்படுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க திடீர்னு நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு எனக்கு எப்படிங்க தெரியும், சரி இப்போ எது கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கோமதி பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க இப்போ தானே இங்கே வந்துட்டு போனீங்க, அப்புறம் என்ன என்ன பண்ணுறீங்கன்னா வேறு என்ன பண்ணுவாங்க, அடுப்படியில் வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஏ வீடியோ கால் பண்ணால் சிரித்து பேசண்டி, அப்புறம் இந்த புடவை வந்து உனக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல கரெக்டாக டைமுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம மீனாவும் ராஜியும். உடனே வந்து கோமதிக்கு ஒரே வெக்க வெக்கமாக வந்துடுது. சிரிச்சுட்டே இந்த பக்கம் திரும்ப மீனாவும் ராஜியும் அப்படியே பார்த்து சிரிக்க, என்னத்த ஒரே ரொமான்ஸா அப்படின்னு கேட்க, ஏய் பூங்குடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கேட்க, எங்க மீனாவும் ராஜியும் வந்துட்டாங்கன்னு சொன்னது பதறி போய் ஒரு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு.
ஏண்டி அவரே அதிசயமாக வந்து வீடியோ கால் பண்ணிருக்காரு, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்றாங்க. அத்தை நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு எங்களுக்கு என்ன தெரியும், சரி சரி நாங்கள் வேணால் போகிறோம், நீங்கள் மறுபடியும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து போயிடுறாங்க. ச்சே என்ன திடீர்னு இந்த மனுஷனுக்கு நம்ம மேலே பாசம் அப்படின்ற மாதிரி கோமதிக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் கதிர் வந்து அவரோட மொபைலுக்கு சார்ஜ் போடலான்னு சொல்லிட்டு பார்த்தா சார்ஜே வந்து ஏற மாட்டேங்குது. உடனே ராஜினி வந்து என்னோட சார்ஜரில் வந்து சார்ஜ் போட அப்படின்னு சொல்லி சொல்லி எடுத்து கொடுத்துட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்து ராஜி வந்து டியூஷன் எடுக்க போகிறாங்கல்ல, அந்த வீட்டிலேருந்து அவங்க வந்து கால் பண்ணுறாங்க. ஐயையோ இந்த அக்கா இப்போ எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டே ராஜி வந்து ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போகிறோமா, ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்து டியூஷன் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்க வந்து கதிர் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு நினச்சி தான் ராஜி வந்து பேசுகிறாங்க. ஆனால் கரெக்டாக வந்து கதிர் துணி எடுக்கிறதுக்காக உள்ளே வந்து வந்துடுறாரு. இந்த விஷயத்தை வந்து கேட்டுடுறாரு. ஆனால் அவர் ஃபுல்லாக வந்து கேட்கல. இவங்க வந்து அவங்கள பார்த்ததுமே பயந்துடுறாங்க. ராஜி வந்து சரிக்கா வரேன்னு சொல்லிட்டு ஃபோன் உடனே கட் பண்ணிடுறாங்க. உடனே வந்துட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்ன ஏதோ டியூஷன் அது இதுன்னு பேசிட்டு இருந்தியே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்க உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, இல்லை இப்போ நான் கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்கல அதை பற்றி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்லையே டியூஷன்லாம் சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னதும் அதை தான் வந்து நாங்கள் டியூஷன்னு சொல்லி சொல்லுவோம், நானும் என் ஃப்ரெண்டும் தான் போயிட்டுருக்கோம், வந்து அங்கே கோச்சிங் எடுக்கிற மேடம் வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து டியூஷன் போயிட்டு இருந்தோமா 10th 12th அப்போது இருந்த மேடம் மாதிரியே இருந்தாங்க, அதனால் அப்போலேருந்து எங்களுக்கு சொல்லி சொல்லி டியூஷன்னே வந்து வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி என்னத்தையோ சொல்லி ராஜி வந்து சமாளிக்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் இப்படி சமாளிப்பாங்கன்னு தான் தெரியல, பார்க்கலாம். அப்புறம் அங்கே வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கிரிஞ்சு பண்ணுறதுக்குன்னே பிறந்த நம்ம தங்கமயில் வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சரவணன் சொல்கிறாங்க, இந்த ஹோட்டலில் எல்லாமே நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா அப்படின்ற மாதிரி மயில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஷர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லும்போது, இது வந்து என் பிறந்த நாளைக்காக அப்பா எடுத்து கொடுத்தது, எனக்கு இந்த ஷர்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட்டாக, அதனால அதிகம் போட மாட்டேன், எப்பயாவது தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. ஐயோ தெரிஞ்சிருந்தா நான் இந்த ஷர்ட்டை எடுத்து வச்சிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக பேரர் வந்து சட்னியை வந்து அந்த ஷர்ட் மேலே கொட்டிடுறாரு. உடனே தங்கமயிலோட நெஜ முகம் ஒரு நிமிஷம் வெளியில வருது. அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதே அந்த எபிசோட்லேயே வந்து பயங்கர சண்டைக்காரியாக தானே காட்டியிருப்பாங்க. உடனே அந்த பேரரை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, என்ன நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, இந்த ஷர்ட்டு என்ன ஷர்ட்டு தெரியுமா, எங்கள் மாமா வாங்கி கொடுத்த ஷர்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஏன் மயிலு மயிலு விடு மயிலு விடு மயிலு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்பயே உங்கள் மேனேஜரை கூப்பிடுங்க, அவங்கக்கிட்ட நான் கேட்டே தீருவேன் அப்படி இப்படின்னு அலப்பறை பண்ணுறாங்க. அப்புறம் வந்து சரவணன் வந்து நீங்கள் போங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மயிலு யாராவது வேணும்னே கொட்டுவாங்களா, பாவம் ஏதோ தெரியாமல் கொட்டிட்டாங்க விடு அப்படின்னதும் உடனே ரூமுக்கு வந்து அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல நீங்கள் சட்டையை கழட்டுங்க மாமா கழட்டுங்க அப்படின்ட்டு அந்த ஷர்ட்டை வந்து ஃபோட்டோலாம் வேற எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உடனே போய் அதெல்லாம் துவைக்கலாம் போகிறாங்க. சரவணனுக்கு இந்த விஷயத்த உடனே அவங்க அப்பாட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுது. உடனே வந்து அவங்க அப்பா கால் பண்ணுறாங்க. என்ன சரவணா இந்நேரத்துக்கு கூப்பிட்ருக்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லைப்பா இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன அப்படின்னதும் இன்னைக்கு வந்து இவர் வந்து கேட்குறாரு, ஏன் சரவணா காலையில் நீ ஃபோன் பேசும்போது போட்டுட்டு இருந்தது நான் பிறந்த நாளைக்கு உனக்கு வாங்கி கொடுத்த சட்டை தானே அப்படின்ட்டு இவர் வேற கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து இந்த மாதிரி தெரியாமல் அதில் சட்னி பட்டுருச்சு, உடனே மயில் என்ன பண்ணா தெரியுமான்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து உடனே கையோட துவைச்சு கொடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க. பாருடா இந்த பிள்ளை எப்படி இருக்கு பாரு, இப்படி ஒரு பாசக்கார பிள்ளையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பெருமையாக இருக்குது பாண்டியனுக்கு தங்கமயில நினச்சி. அதோட இன்னைக்கு வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது என்னெல்லாம் அலப்பறை பண்ண போகிறாங்கன்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓவர் அலம்பலாக தான் இருக்குது தங்கமயில் கிட்ட. உண்மை எப்போ வெளியில் வரும்னு தான் தெரியல. சரி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனல் எப்பயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.